எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் 94வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதுக்கான தலைப்பு ஆமையும் ஞானியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான அந்த குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புலன் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தலன் நடக்கும் ஆமை தக அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆமை வந்து நிலத்தின் மேல் இயங்கும் பொழுது தனக்கு துன்பம் தருவது ஒன்று எதிரில் வருவதாக உணர்ந்தால் அப்பொழுதே தனது 5 உறுப்புகளையும் தனக்கு காவலாய் உள்ள அந்த ஓட்டின் உள்ளே அடக்கி கொண்டு அசைவற்று கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆமை நிலத்தின் மேலே அது வந்து அப்படி ஊர்ந்து போகும்போது தனக்கு ஏதாவது துன்பம் தருவது ஏதாவது எதிரில் வந்துச்சு அப்படின்னா உடனே தன்னுடைய 5 உறுப்புகளையும் தன்னுடைய ஓட்டுக்குள்ளே அடக்கி கொண்டு அது அசைவற்று அது வந்து கிடக்கும். அதுபோல் அந்த அணைந்தோராகிய ஞானிகள் வந்து இந்த உலக ஆசை தம்மை தாக்குவதாக அவங்க உணர்ந்தாங்கன்னா உலகை நோக்கி செல்கின்ற இந்த மனத்தை அவ்வாறு செல்லாமல் அடக்கி தமக்கு முதலாய் உள்ள அந்த சிவனது வியாபகத்துக்கு உள்ளே ஒடுங்கி உலகை வந்து நினையாது இருப்பர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இது ஒரு உவமையாக சொல்கிறாங்க. அதாவது எப்படி ஆமை வந்து தனக்கு எதிரே வந்து ஏதாவது ஒரு துன்பம் தருவது என்று ஏதாவது வருது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே தன்னை காத்துக்கொள்வதற்காக தன்னுடைய 5 அந்த உறுப்புகளையும் தன்னுடைய ஓட்டுக்குள்ளே அடக்கி கொண்டு அசைவிட்டு கிடக்கும். அது மாதிரி இந்த ஜீவன் முக்தர்கள் அல்லது இந்த அணைந்தோர் அல்லது ஞானிகள் என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இந்த அணைந்தோராகிய ஞானிகள் வந்து இந்த உலக ஆசை வந்து அவங்கள தாக்குவதாக அவங்க உணர்ந்தாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உலகை நோக்கி செல்கின்ற இந்த மனத்தை அல்லது ஐம்புலன்களை அவ்வாறு செல்ல விடாமல் அடக்கி தமக்கு முதலாக இருக்கிற அந்த சிவனது வியாபகத்துக்குள்ளேயே தங்களை ஒடுங்கி உலகை வந்து நினையாது இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த வீட்டு நிலையில் உள்ள ஞானிகள் எப்பொழுதும் பரமே பார்த்திருப்பர். அப்போ வந்து முக்தி நிலையில் அல்லது வீட்டு நிலையில் இருக்கக்கூடிய ஞானிகள் எப்போதும் அந்த சிவத்தையே பார்த்திருப்பாங்க இல்லையா, அந்த பரமே பார்த்திருப்பர். பதார்த்தங்கள் பாரார், பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் பாரார். அவர்களிடத்திலும் ஆசை எழுமோ என்று கேட்கலாம். ஏன்னா அவங்க சிவத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த உலகத்தில் உள்ள எந்த ஒருமான போகங்களையும் அவங்க பார்க்க மாட்டாங்க, நுகர மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா. அப்போ வந்து அப்படி இருக்கவங்கள்ட்ட ஆசை வருமா, ஆசை எழுமோ அப்படின்னு ஒரு கேள்வி. உலகில் வாழும் போதே சிவத்தை அடைந்து அதனோடு ஒன்றி நின்ற பின்னும் அந்த பண்டைய பழக்கத்தால் உயிர் சார்பு பொருட்சார்பு ஆகியவற்றின் மேல் ஆசை நிகழ்தல் கூடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் வாழும் போதே, அதாவது இந்த உடலும்போடு வாழும் போதே, அதானே அவங்க வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த உலகில் வாழும்போதே சிவத்தை அடைந்து அதனோடு ஒன்றி நின்ற பின்னும் அந்த பண்டைய அந்த வாசனையினால் அல்லது அந்த பழக்கத்தால் அவங்களுக்கு அந்த உயிர் பற்று அல்லது உயிர் சார்பு, பொருட்சார்பு ஆகியவற்றின் மேல் ஆசை நிகழ்தல் கூடும். திருவள்ளுவர் மெய்யுணர்தல் என்ற அதிகாரத்தை வைத்ததோடு நில்லாமல் அதன் பின் அவா அறுத்தலை வைத்து கூறியுள்ளமை இங்கு கருதத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திருக்குறளில் கூட திருவள்ளுவர் வந்து இந்த மெய்யுணர்தல் அப்படிங்கிற அதிகாரத்துக்கு பிறகு அவா அறுத்தலை வந்து அந்த ஒரு அதிகாரத்தை வச்சுருக்காங்க திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து உலகில் வாழும்போதே சிவத்தை அடைஞ்சாலும் அவங்களுக்கு இந்த பண்டைய பழக்கத்தினால மீண்டும் அவங்களுக்கு அந்த ஒரு பொருட்சார்போ அல்லது இந்த உயிர் சார்போ அவங்களுக்கு வந்து அதுக்கு மேலே ஆசை வந்து வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளையும் இங்கே மென்ஷன் பண்ணி காட்டுறாங்க. அப்போ அவா என்பது உள்ளது போதும் என்று அமையாமல் இது வேண்டும் அது வேண்டும் இன்னும் வேண்டும் இதற்கு மேல் வேண்டும் என மேலும் மேலும் பெற விரும்பும் வேட்கையாகும். அப்போ அவான்னா என்ன அர்த்தம்? இன்னும் வேணும் இன்னும் வேணும், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது இல்லையா? உள்ளது போதும்னு நினைக்காம இது வேணும் அது வேணும் இன்னும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு நாம் வந்து அந்த விரும்பக்கூடிய அந்த இந்த வேட்கைக்கு பேர் தான் அவா. அப்போ திருவள்ளுவர் வந்து அதனை ஆறா இயற்கை அவா அப்படின்னு அதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? திருவள்ளுவர் அதனை ஆறா இயற்கை அவா என்பார். ஆறாமையாவது நிரம்பாமை, எவ்வளவு பெற்றாலும் அதனால் மன நிறைவு ஏற்படாமை, அதைத்தான் வந்து ஆறாமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிறப்பு நிலையில் உள்ள நம்மவரிடத்தில் இத்தகைய அவா இருத்தல் இயல்பு. இப்போ நாமெல்லாம் வந்து பிறப்பு நிலையில் உள்ள நம்மள்கிட்ட இந்த அவா இருக்கிறது இயல்பு தான். ஆனால் ஞானத்தால் வீடுற்ற இந்த ஞானிகளிடத்தில் இந்த உலக ஆசை எழுமாயின் அவ் அவா அவரை மட்டும் பிறவியில் அவரை மீட்டும் அவரை வந்து பிறவியில் செலுத்திடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்மளை போல் இந்த கட்டு நிலையில் பெத்த நிலையில் இருக்கக்கூடிய நமக்கு நம்மள்கிட்ட இந்த அவா இருக்கிறதுங்கிறது இயல்புன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஞானத்தால் வீடுற்ற அந்த ஞானிகளிடத்தில் இந்த ஆசை இருக்கும் அப்படி எழுமாயின் அவங்கள மீண்டும் இந்த பிறவியில் தானே செலுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆசைக்கு இடம் கொடுத்தால் அஃது எதிலே போய் முடியும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சியினால் நாம் அறியலாம் அப்படின்னு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. அதாவது துறவி ஒருவர் வந்து தன்னந்தனியாக நடுக்காட்டில் ஒரு சிறு குடிசை போட்டு அங்கே வாழ்கிறாரு. அவருக்கு ஒரு குறையும் இல்லை, ஒரு தேவையும் இல்லை. ஆனால் ஒரு சிறு தொல்லை வந்து அங்கே அப்போ வந்து ஏற்பட்டிருக்கு அவருக்கு. சரிங்களா? துறவி ஒருவர் தன்னந்தனியாக ஒரு நடுக்காட்டில் ஒரு குடிசை போட்டு அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. அவருக்கு எந்த குறையும் இல்லை, எந்த தேவையும் இல்லை. ஆனால் ஒரு சிறு தொல்லை மட்டும் அப்பப்போ அவங்களுக்கு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா அது எலியினால் ஒரு தொல்லை அவங்களுக்கு வந்திருக்கு. அப்போ அது வந்து அடிக்கடி அவரது கோவணத்தை வந்து கடித்து கிழிச்சிருது. அப்போ அந்த எலியினுடைய தொல்லையை நம்ம போக்கணும் அப்படிங்க என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது அவர் சரி ஒரு பூனை வளர்த்தோம்னா எலி வராது அப்படின்னு எண்ணி அவர் பூனையை வளர்க்குறாரு.
அடுத்தது என்ன செய்கிறாரு, இந்த பூனைக்கு ஐயோ பால் வேணுமே அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு கறவை மாடை ஒன்று வாங்கி அவர் கனிவோடு அதை வளர்க்குறாரு. அதுக்கு வந்து அடுத்து அதுக்கு என்ன வேணும், சாப்பாடு கொடுக்கணும், வைக்கோல் வேணும் இல்லையா? அப்படி வைக்கோல் வேண்டுமே, அதற்காக ஒரு நிலத்தை வாங்கி தானே அதில் உழுதாரு. இத்தனை வேலைகளையும் தனியொருவராக இருந்து எப்படி பார்ப்பது? துணையொருவர் உண்டு வேண்டும் என்று ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். குழந்தைகளை பெற்றார். அப்போ ஆசைக்கு இடம் கொடுத்த இந்த துறவியின் நிலை இப்படி ஆயிற்று. அப்போ ஒரு ஆசை நிறைவேறினா அடுத்த ஆசை அடுத்த ஆசை வந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அந்த அவான்னா அதுதானே சொல்கிறாங்க. அவா என்பது உள்ளது போதும்னு அமையாமல் இது வேணும் இது வேணும் இன்னும் வேணும் இதுக்கு மேலே வேணுங்கன்னு ஒரு ஆசை வர்றது தான் அவான்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆசைக்கே ஒரு இடம் கொடுத்ததுனால இந்த துறவியினுடைய நிலை இப்படி ஆயிற்று. ஆதலால் ஆசை எழுந்த அப்பொழுதே அதனை களைந்து எறிவர் ஞானியர். இப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த ஆசை எதில் போய் முடியும், அப்படியே ஒன்று ஒன்றா ஆசை வந்து மேலும் மேலும் முளைச்சிக்கிட்டே இருக்குங்கிறதால அவங்களுக்கு தெரியுங்கிறதுனால அதை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருவாங்க ஞானியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆசையை வந்து களைவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ நிலையாதவற்றின் மேல் அவா கொண்டு ஓடி இடைவிடாது அவற்றை பற்றி நிற்பது இந்த மனம். சரிங்களா? இந்த மனம் வந்து நிலையில்லாதது மேலே தான் அந்த அவாவை கொண்டுக்கிட்டு அது வந்து அதுக்கு பின்னாடியே ஓடி இடைவிடாது அதை பற்றி நிற்கிறது இந்த மனம். அதனை அவ்வாறு முடிவின்றி நாம் ஓட விட்டால் உலக ஆசை முடிவின்றி தோன்றிக்கொண்டே இருக்கும். எனவே மன ஓட்டத்தை அடக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ மன ஓட்டத்தை நாம் அடக்கணும், இல்லைன்னா நம்ம மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்னு தானே சொல்கிறாங்க. அப்போ இந்த மனத்தை நம்ம அடக்கலைன்னா அது இஷ்டத்துக்கு அது போகும். அது மட்டும் இல்லாமல் மனம் போன போக்கில் நாமளும் போகிறோம் இல்லையா? இப்போ இந்த மன ஓட்டத்தை முதல்ல நாம் இங்கே அடக்கணும். மனத்தை அடக்குவதற்கு உரிய வழி ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருபொழுதும் உயிரை விட்டு நீங்கி சேய்மையில் இல்லாமல் எப்பொழுதும் உடனாக இருக்கின்ற சிவனை இடைவிடாது உணர்ந்து நிற்பின் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த மன ஓட்டத்தை அடக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன? ஒருபொழுதும் இந்த உயிரை விட்டு நீங்கி சேய்மையில் இல்லாமல் எப்போதும் நமக்கு உடனாக இருக்கின்ற அந்த சிவனை இடைவிடாது நாம் உணர்ந்து நிற்பின் இந்த ஐம்புலன்களை நாடி ஓடுகின்ற இந்த மனம் என்ன பண்ணும்? மெல்ல மெல்ல அதனை விடுத்துட்டு சிவனிடத்து சென்று ஒடுங்கும். அங்கனம் ஒடுங்கிய நிலை வாய்க்குமானால் உலக வாசனை தாக்காது ஒழியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த மன ஓட்டத்தை அடக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவனை நாம் இடைவிடாது உணர்ந்து நிற்கணும். அப்போ அந்த ஐம்புலன்கள் மனம் அந்த ஐம்புலன்களை ஓடி செல்லக்கூடிய இந்த மனம் மெல்ல மெல்ல டைவர்ட் ஆகி என்ன ஆகும்? அந்த சிவனிடத்தே சென்று ஒடுங்கும். அப்படி ஒடுங்கிய நிலை வாச்சிட்டு அப்படின்னா அந்த உலக வாசனை அவங்களால தாக்காது ஒழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஞானிகள் வந்து இம்முறையில் மனத்தை அடக்கி சிவஞானத்து உள்ளே ஒடுங்கி உலகை வந்து நினையாது இருப்பார். இப்படித்தான் இந்த முறையில் தான் அவங்க மனதை அடக்கி, அவங்க வந்து மனசை அடக்கி சிவஞானத்துள்ளே இப்படி ஒடுங்கி உலகை வந்து நினையாது இருக்கிறாங்க. இக்கருத்தையே புலனடக்கி தம் முதற்கண் புக்குருவர் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் இங்கே சொல்கிறாங்க. இந்த பாட்டில் வந்தது இல்லையா, புலனடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தலன் நடக்கும் ஆமை தக அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. எப்படி இந்த ஆமை வந்து தனக்கு எதிராக ஒரு ஏதாவது ஒரு துன்பம் வருது, எதிரில் வர்றதுனால துன்பம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் உடனே தன்னுடைய ஐந்து உறுப்புகளையும் தன்னுடைய அந்த காவலாக தனக்கு காவலாக இருக்கக்கூடிய ஓட்டுக்குள்ளே அடக்கி கொண்டு எப்படி இருக்குது, அதை மாதிரி இங்கே ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, தங்களுடைய மனதை அடக்கி இந்த சிவஞானத்துக்குள்ளே ஒடுங்கி இந்த உலகம் நினையாத இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. அடுத்தது தலன் நடக்கும் இந்த ஆமையை ஓமை காட்டி இங்கே ஞானியருடைய நிலையை வந்து நமக்கு ஆசிரியர் விளக்கி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆமை எப்படி தனக்கு தீங்கு வருவதை உணர்ந்தவுடன் தன் உறுப்புகளை உள்ளே இழுத்து கொள்ளுமோ அப்படியே ஞானிகளும் தம்முடைய உணர்வை தாக்குகின்ற இந்த விடய சுகங்களை கண்டதும் புலன் அடக்கி திருவருளுக்குள்ளே ஒடுங்கி இருப்பர் என்கிறார். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த என்னுடைய திருவருளுக்குள்ளே தங்களை ஒடுக்கி வச்சுக்கிடுவாங்க, மனதை அடக்கி திருவருளுக்குள்ளே அவங்க ஒடுங்கி இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ மனம் மொழி மெய்களின் செயல் அடங்கி, மனம் மொழி மெய்களின் செயல் அடங்கி ஐம்பொறிகளின் நுகர்ச்சியும் ஒடுங்கினால் அதனை ஒடுக்கம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதுக்கு பேர் ஒடுக்கம். நம்முடைய எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் அடங்கி நம்முடைய ஐம்பொறிகளினுடைய நுகர்ச்சியும், பார்ப்பது கேட்பது இதுதான் ஐம்பொறிகளினுடைய நுகர்ச்சி இல்லையா. அப்போ இந்த பார்ப்பது கேட்பது இந்த அஞ்சும் நமக்கு வந்து இதுவும் ஒடுங்கிட்டுன்னா அதை ஒடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்படி மனம் மொழி மெய்களின் செயல்கள் அடங்கி நம்முடைய ஐம்பொறிகளுடைய நுகர்ச்சியும் அடங்கிட்டுன்னா அதுக்கு பேர் ஒடுக்கம். நமது திருமடங்களில் ஒடுக்கம் என்ற ஓர் இடம் உண்டு. மடங்கள்லாம் பார்த்தோன்னா ஒடுக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆச்சாரிய மூர்த்திகள் இருக்கக்கூடிய இடம் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்திரியங்கள் யாவும் ஒடுங்கி தவம் செய்கின்ற இடம் ஆதலின் அதற்கு ஒடுக்கம் என்று பெயர் ஏற்பட்டது. அப்போ இந்த மடங்கள்ல இப்போ ஆதீனம் இந்த மாதிரி மடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தா ஒடுக்கம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து இந்த ஆச்சாரிய மூர்த்திகள் எல்லாருமே அங்கே இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய இந்திரியங்கள் எல்லாத்தையும் ஒடுங்கி தவம் செய்யக்கூடிய இடம் அது. அதை வந்து ஒடுக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒடுக்கம்னா என்னென்னு மீனிங் சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பேரும் ஒடுக்கம்னு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த பேரில் இருக்குது. அதனின் அதற்கு ஒடுக்கம் என்ற பெயர் ஏற்பட்டது. அங்கே உடனிருந்து பணிவிடை புரியும் அந்த அணுக்க தொண்டருக்கு ஒடுக்க தம்பிரான் என்பது பெயர். அங்கே அவங்க கூட இருந்து அவங்களுக்கு பணிபுரியக்கூடிய அந்த தொண்டர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு பேர் ஒடுக்க தம்பிரான் அப்படின்னு அவங்க பேர் சொல்கிறாங்க. ஸோ புலன்கள் ஒடுங்கி இருக்கும் தம்பிரான் என்பது அதற்கு பொருளாகும். இப்போ அவங்களும் புலன்கள் ஒடுங்கி இருக்குது அவங்களுக்கும், அவங்களுக்கு அந்த தம்பிரான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த புலன்கள் ஒடுங்கி இருக்கும் தம்பிரான்னு அதுக்கு அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து நமக்கு என்ன அப்படின்னா, எப்படி ஒரு ஒரு கட்டு நிலையில் வாழக்கூடிய ஒரு நமக்கும் இந்த ஐம்புலன்கள் வழியே தான் இந்த மனம் வந்து இப்போ ஐம்புலன் வழியாக தான் சென்றுக்கிட்டு இருக்கு இல்லையா? அதை நாம் வந்து அடக்க முடியல நம்மளால் இல்லையா? ஆனால் இப்போ ஒரு ஆமையை எடுத்துக்கோங்க, தனக்கு எதிராக ஏதோ துன்பம் வருது அப்படின்னா தன்னுடைய 5 ஒரு உறுப்புகளையும் என்ன செய்யுது, தனக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த ஓட்டுக்குள்ளே வந்து உள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு தன்னை பாதுகாத்துக்கிடுது. ஆனால் நம்ம மனம் என்ன செய்யுது, எப்பவுமே ஐம்புலன் பின்னாடி தான் ஓடிட்டு இருக்கு. அதனால் எவ்வளோ நமக்கு தீமைகள் வந்தாலும் அது வந்து நமக்கு புரிகிறது இல்லை இல்லையா? இப்போ அதை மாதிரி இப்போ ஞானிகள் எடுத்தாலும் அவங்க வந்து ஞானம் அடைஞ்சு இந்த வீட்டு நிலையில் இருந்தால் கூட அந்த பழக்கத்தினால அல்லது அந்த வாசனையினால் மீண்டும் இந்த பொருட்சார்பு உயிர் சார்புலாம் அவங்களுக்கு நிகழக்கூடும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து தங்களுடைய ஐம்புலன்களையும் அவங்க அடக்கி மனதை ஒடுக்கி இந்த திருவருளுக்குள்ளேயே அவங்க அடங்கி இருந்துப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இந்த உதாரணம் சொன்னாங்க இல்லையா, துறவி ஒருவருடைய உதாரணம். ஸோ அவா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அங்கே இல்லையா? அப்போ அந்த அவா வராமல் பார்த்துக்கிடுவாங்க. அவான்னாலே என்ன அர்த்தம், உள்ளது போதும்னு இல்லாமல் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நம்ம நினைக்கிறது, இதுக்கு மேலே வேணும்னு நினைக்கிறது, அதை தான் அவா. அப்போ திருவள்ளுவரும் அந்த திருக்குறளில் அந்த அவருடைய குறளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது மெய்யுணர்வுக்கு அடுத்தது ஒரு குறளை வந்து அவர் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மெய்யுணர்தலுங்கிற அதிகாரத்துக்கு ஓட நிற்காமல் அதுக்கு பிறகு அவார்த்தலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அதுலேருந்து நமக்கு இது தெரிய வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பிறப்பு நிலையில் உள்ள நம்ம ஒரு இடத்துல இந்த மாதிரி அவா இருக்கிறது இயல்பு. ஆனால் ஞானத்தில் வீடுற்ற இந்த ஞானிகளிடத்துல இந்த உலக ஆசை வந்துச்சுன்னா அந்த அவா வந்து அவங்கள மீண்டும் பிறவியில் செலுத்திடும் இல்லையா? அதனால் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஒரு உதாரணம் கூட சொன்னாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தங்களுடைய மன ஓட்டத்தை வந்து அவங்க அடக்கி அப்படி அப்போ மன ஓட்டத்தை அடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதாவது சிவனை எப்போவுமே இடைவிடாத அவங்க உணர்ந்து நிற்கிறாங்க. தங்களுடைய ஐம்புலன்களை அந்த ஓடி நாடக்கூடிய அந்த மனத்தை வந்து அவங்க வந்து அடக்கி அதனை திருவருளில் தாங்க வந்து எப்பவும் ஒடுங்கி இருந்து இந்த உலக நினைப்பே வராதவர் தங்களை வந்து காத்துக்கொள்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அதான் வந்து ஆமையும் ஞானியும் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.